இப்போ வந்து தேன் பூச்சி எடுக்கணுங்கிறீங்க.
இல்லை, இப்போ நான் முதல்ல கையால் எடுக்கிறத நான் இப்போ தான் பார்க்க போகிறேன்.
அது கையால் எடுக்கணும்னா சில பேர் எடுக்கிறாங்கனாக்கா அதுக்கு
எல்லாம் கையால் எடுக்கிறது தான் இருந்தாலும் அந்த தொட்டு எடுக்கிறது, பூச்சி இருக்கும்போது தொட்டு எடுக்கிறது.
தொட்டு எடுக்கிறது தான். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு கெமிக்கல் ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஜாலியாக சாதாரணமாக எடுக்கிறது தான்.
ம். ஆ. ஆ.
பூச்சி எடுக்கணுங்கனாக்கா உங்களுக்கு தேன் மட்டும் எடுக்கணுன்னாக்கா அந்த பூச்சியை இப்போ சின்ன ஒரு என் கையில் ஒன்றுமே கிடையாதுங்க.
கையை காமிங்க நல்லா.
நான் எதுவுமே ஒன்றுமே இல்லை, என் கையில் ஒன்றுமே இல்லை.
அங்கே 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 இரு, அங்கே காமி. ஆ.
நான் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். நான் ஒன்று வந்து சுத்தபத்தமாக நம்ம இது பண்ணுறோம்.
சரி, ஒன்றும் இல்லை தான். சரி வாங்க.
இதில் வந்து என்னென்னாக்கா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து சாம்பிள், உங்களுக்கு சாம்பிள் வந்து இதை எடுத்து காமிக்கணும்னு சில பேர் பூச்சி சொல்லுவாங்க.
எங்கே தேனடை?
அது தேன் உண்மையான தேனா, அது என்ன கொசு தேனா அதும்பாங்க.
ஏ இருங்க இருங்க. இந்த என்ன தேன் அடையிலேயே இது என்ன கீழேயே இருக்குது?
அது கீழே என்னக்கா அது சில அடுக்கு தேனும்பாங்க. இது அடுக்கு தேன்.
ஆச்சரியமாக இருக்குங்க. நான் இப்போ தாங்க பார்க்குறேன். இவ்வளோ பெரிய அடையாக இருக்குது
அடுக்கு தேன்.
தேனடை. தேன் பூச்சி இவ்வளோ இருக்குது.
அடுக்கு தேன், ஆமாம் அடுக்கு தேன்.
இரு, பூச்சி பறந்துருமா?
இல்லை பறக்காது பறக்காது, நான் பறக்க அது ஒன்றும் ஆகாதுங்க, ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, ஒன்றுமே ஆகாது.
பறந்தால் பசங்கள்லாம் பக்கத்தில் நிற்கிறாங்க, கடிச்சிட போகுது. ஆ.
இப்போ நீங்கள் தேன் சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு வேணும்னாக்கா நான் எடுத்து நான் இடையில ஒன்று நான் தரேன் உங்களுக்கு.
இல்லை பறக்குதுங்க, கடிச்சிட போகுதுங்க.
கடிக்காது கடிக்காது கடிக்காது, நான் எடுத்து தரேன்.
இந்த முதல் முறையாக நான் இப்போ தான் பார்க்குறேன். கையால் தேன் எடுக்கிறீங்க, அந்த பூச்செல்லாம் பயம் இல்லாமல். கடிச்சதுன்னா கடுக்குமே.
அதுக்கு அது ஆகும், அது இதாகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. ஓ, இந்த ராணி தேனின்றீங்களே, அது கடிச்சதுன்னா விஷம் அதிகம் தானே அது?
விஷம் அதிகம் இல்லை, அது கூட அந்த விறுவிறுப்பு அதிகமாக இருக்கும்.
ஆ. ம்.
இதை பார்த்தீங்களா, இப்போ மேலே தேன் இருக்குது பார்த்தீங்களா?
கடுக்கும்.
மேலே பார்த்தீங்களா தேன் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ.
இது ஒரு தேனை பார்த்தீங்களா, மேலே இருக்குது பார்த்தீங்களா? இந்த மேலே இதோ இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா?
சரிங்க, தெரியுதா? தெரியுது தெரியுது.
இது ஃபுல்லாகவே தேன் தான். இது அடி வரைக்கும் இருக்கும்.
ஆ. இல்லை, இது இதுவரையும் நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல. இருக்கட்டும், சும்மா கொஞ்சம்
ம், கொஞ்ச நேரம் கத்தி இருக்குங்களா
கத்தி வேணாம், கையால் எடுங்க.
கையாலையா?
கையால் தானே எடுக்கிறேன்னு சொன்னீங்க. கத்தி இருந்ததுன்னு.
இல்லை இல்லை எடுக்கல, கீழே ஒழுகும், வேஸ்டேஜ் ஆகும்.
ஆ.
நான் எடுத்து தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னய்யா இது? எல்லாம் புகை போடுவாங்க, புகை போட்டு எடுப்பாங்க. நீங்கள் என்னென்னா வெறும் கையாலே எடுக்கிறீங்களா?
இதா பாருங்க, இதே இப்போ இந்த பூச்சி இருக்க, இந்த பூச்சி வந்து இப்போ உங்களுக்கு தேன் ஃபுல்லாக மேலே தேன் வந்துச்சா தெரியுதுங்களா?
ஆ தெரியுது தெரியுது.
இது ஃபுல்லாகவே தேன் தான். இது டோட்டலாக தேன் தான்.
ம்
இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னாக்கா ஒரு சாம்பிளுக்கு
ம் ம் கொஞ்சமாக எடுங்க. ஆ
தரேன். இந்தாங்க இந்தாங்க.
பரவாயில்லையே, பூச்செல்லாம் பறக்கலையே. இருங்க இரு, கையை காமி, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. தெளிவாக. ஆ நல்லா தாங்க இருக்குது. தேன் நிறையா இருக்குங்க.
இது இருக்குது. இந்த பையனுக்கு தரேன் பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருப்பா, சாப்பிடு. நல்லா இருக்கா? இந்த எடுத்துக்க.
நல்லா இருக்காப்பா? போதும் போதும்.